நம் நாள் கலவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து ஒரு சில மாதங்களில் மேக்ஸிமம் வித் அந்த பீரியட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டயத்தில் டிஸ்போஸ்டாப் அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம் விற்கப்பட்ட அது ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும் ப்ரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போயிடும் அவங்க இங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க திருப்பி கொண்டு வரது ரீபேட்ரியேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்த அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துவிட்டோம் அந்த தெய்வ விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ காப்பி இதாக இருக்குது இது திஸ் இஸ் த ஃபோட்டோ காப்பி இப்போ காட்டு நீங்கள் பிடிங்க அந்த இதோட பேர் வந்து வீணாதரர் அப்படின்னு சொல்கிறாங்க வீணாதரர் கொஞ்சம் லார்ஜ் ஐடல் கொஞ்சம் பெரு ஓரளவுக்கு பெரிய ஐடல் இது இது இந்த கோயிலில் நைன்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அந்த வருடத்தில் திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது பட் ரொம்ப ஆச்சு நான் இதை துறையை விட்டு வெளிவந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயிலில் இருந்துருக்கு இப்போ அது கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்ட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஷேடியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸை ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துருச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காரு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓபன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எம்எச்சே மூலமாக எழுதி அந்த போல் திருப்பி கொண்டு வரத்துக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலைலாம் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகி அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க அவங்க தி ஆப்ளை ஷேக்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித இதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது செல இந்த விக்கிரம் அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிடுது ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது ஒருத்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகளிலேயும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறது எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சு அலங்கரிக்கப்பட்டிருந்ததினால அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏல மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே முடியாந்த இதை தவிர்த்து வேறு எந்த நியூஸ் இல்லை சார் சார் இப்போ இது வயம் எவ்வளவு இது என்ன என்ன சிலை ஐம்பா இல்லை எல்லாமே ஐம்பது வெளிநாட்டில் இருக்கும்போது ஆன்டிக் சார் இது ஒன்றும் தொன்மையானது அந்த கோயிலை போய் பார்த்தேன் அந்த கோயிலில் பார்த்து பார்க்க போகும்போது இந்த கருவறையை மட்டும் பார்க்க போகும்போது அந்த கருவறை கோயிலை பற்றி சொல்லலாமா அந்த கோயிலில் வந்து கருவறையினுடைய தேவ கோஷ்டம் சொல்லுவாங்க கருவறைக்கு வெளிச்சு வரல பின்புறத்தில் ஒரு தெய்வ உகிரகம் ஒன்று இருக்குது அது வந்து லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்றுக்கு நூறு பெர்சன்ட்டு அந்த ஆர்க்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோடய பீரியடு வந்து ரொம்ப பெரிய லிங்கோத்பர் இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணே முக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்டிக்யூட்டி கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் எருற்றி அப்படிலாம் டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னென்னா பெயிண்டட் இந்த டார்க் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் எல்லாம் அடித்து ஒன்றுமெல்லாம் ஆக்கி ஆன்டிகுட்டி கேரக்டரை கம்ப்ளீட்டை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணியம் அவங்களுக்கு தான் சார் சார் சரி மதிப்பு சார் இந்த சிலையோட மதிப்பெல்லாம் எங்கேயுமே சார் ஆக்சுவலாக அங்கே போயிடுச்சுன்னா இதோட லெவலெலாம் கோடி கணக்கில் போகும் ஒரு எக்ஸாக்டாக எவ்வளோ விற்கிறாவோன்னு சொல்லுவோம் வேலை உறுதியாக நம்ம என்னுடைய என்னுடைய கணக்கில் நாங்கள் இந்த வேலை பார்த்ததுனால இதெல்லாம் நாட் லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் இது கொஞ்சம் உயரமாண்ணா உயரம் எல்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டரை அடி சார் ரெண்டரை அடி தோராயமா துராயங்கிற வார்த்தை சார் தமிழில் இருக்கிறதில்ல நீங்க துணியில் தோரை அப்படிங்கிற வார்த்தை இந்த கல்வெட்டில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய காலத்தில் துறை இருக்குது இது சாமியோட பேர் வந்து வீணாதரர் வீனாதரர் தட்சிணாமர்த்தின்னு சொல்லுவான் ரொம்ப குறிப்பிட்ட கோயில்கள்ல தான் இந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் சிவா ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் சிவா இஸ் வீணாதரர் ஒரு சில கோயில்கள் இல்லை நூறு கோயில் எடுத்துட்டு ஒரு அஞ்சு கோயில் இருக்குது சரம் இந்த மாதிரி தெய்வம் இருக்குது அது நான் சொன்ன நியூயார்க்கில் இருக்குது அமெரிக்காவில் கூட நியூயார்க்கில் ஒரு விற்பனை கூடத்தில் வச்சுருக்காங்க விற்பனைக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு போயிடும் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் ப்ரைவேட் கலெக்டர் வாங்கிட்டாருன்னா நம்மளால் எங்கேயாவது கொண்டு ஒழிச்சு வச்சு போடுவாங்க நம்மளால் திருப்பி அதை கொண்டு வரது சிரமமாக தட்ஸ் ஆல் தேங்க் யூ தேங்க் யூ எல்லாமே நல்லா இருக்கும் எல்லாருக்கும் சென்னை தரமான ஆடி பெருமை மிக ஆடி லைக் ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமல்ஹாசனின் நடிப்பில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்